அபி ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அப்போ அப்படியே ராகவ் அஞ்சலி ரெண்டு பேருமே தேடிக்கிட்டு வராங்க. அதை பார்த்த உடனே அப்படியே அபி டென்ஷன் ஆகுறாங்க. என்ன இவங்க வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம எதுவும் இன்ஃபார்ம் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு வராங்க. டாக்டர் கிட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க அவங்க ரெண்டு பேரும் வராங்க, ஆனா இவர் எதுவுமே உளறிடவே கூடாது, நீங்க தான் பாத்துக்கணும் அப்படின்னு அபி சொல்றாங்க. நான் பாத்துக்கிறேம்மா, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. அங்க வந்து அஞ்சலி எப்படி தேடிட்டு வராங்க. தேடிட்டு வந்தோடனே இந்த ரூம் தானே சொல்றாங்க. முரளியை பாக்குறாங்க. பார்த்தோன்னே என்ன அபி இந்த மாதிரி இருட்டு ரூம்குள்ள இருக்காரு, இவரை பார்க்கவே எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு அஞ்சலி சொல்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லக்கா, இவர் தெரியாம கீழே விழுந்துட்டாரு, நான் தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு அபி சொல்றாங்க. அதை கேட்டோடனே அப்படியே ராகவுக்கு கோவமா வருது. பாக்குறாரு, நீ தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவ்வளோ கோவம் வருது. அதுக்குள்ள முரளி எழுந்துக்கிறாரு. எழுந்த உடனே கேட்குறாங்க அஞ்சலி, என்னங்க பெரிய அடிபட்டுடுச்சா, எப்படிங்க பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அஞ்சலி, சாதாரணமாக தான் அடிபட்டது, அபி தான் என்னை கட்டாயப்படுத்தி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்றாரு முரளி. அதை கேட்டோடனே ராகவுக்கு அப்படியே கடுப்பாகுது. அப்படியே அஞ்சலி வந்து ராகவோட தோல்ல சாஞ்சு அப்படியே அழறாங்க. சரி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, இவருக்கு ஒரு ஒன் ஹவர்ல சரியாயிடும், நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. ஆ சரிங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தவுடனே முரளி அப்படியே கோவமா இருக்காரு. அப்ப சுந்தரி வந்து கேட்குறாங்க, ஆமா என்னது இது, அபி என் முன்ன கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணலாம், இது ஒன்றும் சரியா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா அத்தை, ஆமா, அந்த அபி ஒன்றும் நல்லவ கிடையாது, என்ன பண்ணி வச்சிருக்கா தெரியுமா, ஏதாவது ஆதாரம் கிடைக்குமான்னு சொல்லிட்டு என்னை வேணும்னு இடிச்சு கீழே தள்ளிட்டு மயக்கம் வர மாதிரி பண்ணிட்டு அப்படியே கூட்டிட்டு போறா. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு ஏதாவது செக் பண்ணி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்கா போல இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே சுந்தரி அப்படியே கடுப்பாக்குறாங்க. இவ்வளோ வேலை பார்க்கறாளா அந்த அபி அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா அத்தை, ஆமா அப்படிதான் பண்ணிட்டு இருக்கா, ஆனா நான் விடவே மாட்டேன், கண்டிப்பா நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இங்க பாரு, தேவையில்லாத நீ டென்ஷன் ஆயிட்டு இருக்காத சரியா, இனிமே அந்த அபி கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு அப்படின்னு சுந்தரி சொல்றாங்க. சரி அத்தை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி பயங்கரமா கோவமா இருக்காரு. அங்க அந்த அபி அப்படியே ரூம்குள்ள போறாங்க. ராகவுக்கு அப்படியே கோவமா வருது. அப்படியே கிட்ட வராரு. என்னங்க பயங்கர கோவத்துல இருக்கீங்களா, எதுக்காக இந்த முரளியை வந்து அபி கூட்டிட்டு போய் அட்மிட் பண்ணா, ரெண்டு பேருக்குள்ள பாசம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உங்க மூளை அப்படியே வெடிக்கிற மாதிரி இருக்கு, அதனாலதான் வந்து இப்படி கத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கேக்குறாங்க. அப்படியே கோவமா வருது ராகவுக்கு. ஆமா நீ எதுக்கு அவர் அவ்வளோ கட்டாயப்படுத்தி நீ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போன அப்படின்னு ராகவ் கேக்குறாரு. அது ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஆதாரத்தை ரெடி பண்ணணும், அதுக்காக தான் நான் கூட்டிட்டு போனேன் அப்படின்னு அபி சொல்றாங்க. ஆதாரமா, ஹாஸ்பிட்டலில் போய் என்ன ஆதாரம் கிடைக்கும் அப்படின்னு ராகவ் கேக்குறாரு. அதுவா ஒன்றும் இல்லை அப்படின்னு அபி சொல்றாங்க. அதை கேட்டோன்னே ராகவுக்கு கோவமா வருது. அப்போ உனக்கு அவன் மேல அவ்வளோ பாசம், அதனால தானே உன்னே ஒன்று புரிஞ்சுக்கோ, நீ எழுதி வச்ச பத்தியா லெட்டர், அதுலயே எனக்கு எல்லாமே தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு ராகவ் சொல்றாரு. என்னது நான் லெட்டர் எழுதி வச்சேனா அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்றாங்க. ஆமா இரு எடுத்துட்டு வரேன். போயிட்டு அப்படியே கபோர்ட்ல தேடுறாரு. ஆனா அங்க லெட்டர் இல்லவே இல்லை. அப்படியே பாக்குறாரு, வேற ஏதோ ஒரு ஸ்லிப் மாதிரி இருக்கு. அதை பார்த்தோன்னே அப்படியே கடுப்பாய் கிட்ட வந்து சொல்றாரு, என்ன அந்த லெட்டரையும் நீ எடுத்துட்டியா, இருந்தது ஒரே ஒரு ஆதாரம், அதையும் நீ எடுத்துட்டியா அப்படின்னு ராகவ் கேட்கிறாரு. அதை கேட்டோன்னே அபிக்கு அப்படியே கோவமா வருது. என்னங்க பேசுறீங்க, நான் லெட்டர் எடுத்தனா அப்படின்னு சொல்லிட்டு. நான் லெட்டர் எழுதுனா அந்த மாதிரிலாம் நான் எதுவுமே எழுதவே இல்லை அப்படின்னு அபி சொல்றாங்க. என்னது எழுதலையா? ஆமா இப்ப என்னதான் பண்ண போறீங்க, எப்ப பார்த்தாலும் என் மேல ஏதாவது ஒரு பழி போட்டுக்கிட்டே இருக்கீங்க. நானும் முரளியும் சேர்ந்து அங்க அந்த ஸ்விம்மிங் பூலாண்ட நின்றுட்டு இருந்தோம், அதனால தானே இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க உங்களோட சந்தேகத்துக்கெல்லாம் நான் எதுவுமே பேச தயாராகவே இல்லை, உங்ககிட்ட நான் எதுவுமே சொல்ல போகிறதே இல்லை அப்படின்னு அபி அப்படியே கோவப்படுறாங்க. இங்கே பாருங்க, என்னை கெட்டவன் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, அதை நிரூபிக்கிறதுக்காக மட்டும்தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன், வேறு எந்த காரணமும் கிடையாது. உங்கள் கூட சேர்ந்து வாழணுன்ற எண்ணம்லாம் எனக்கு ஒரு துளி கூட கிடையாது அப்படின்னு அபி அப்படியே கோவமாக பேசுகிறாங்க. என்னது நீ லெட்டர் எழுதலையா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாங்க நான் எழுதவே இல்லை அப்படின்னு கையெடுத்து அப்படியே கும்பிடுறாங்க. என்னை விட்டுருங்க, தயவு செய்து என்னை விட்டுருங்க, நான் கண்டிப்பாக நிரூபிப்பேன், நிரூபிக்கும் போது உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படி பயங்கரமாக கோவப்படுறாங்க. இவ லெட்டர் எழுதலைன்னா அப்போ யார் எழுதியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப் அப்படியே ராகவ் யோசிச்சுட்டே நிற்கிறாரு. இவ தானே எழுதுனன்னு சொன்னான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காரு. அபிக்கா கோவமா வருது. அதுக்குள்ள வெளியே வந்து பாக்குறாங்க அபி. அங்க அனு நிக்கிறாங்க. நின்னோடனே அனு நில்லு நில்லு அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்றாங்க. அப்படியே போறாங்க, பின்னாடியே போறாங்க அபி. என்ன என்ன நடக்குது அபி உள்ள? அப்போ ராகவுக்கு உன்னை பத்தின எல்லா டீட்டெயில்ஸும் தெரியுமா அப்படின்னு அனு சொல்றாங்க. நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா அனு, அவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு. உண்மையை சொல்ல அபி, எதுக்காக நீங்க என்கிட்ட இவ்வளோ நாளா எல்லாத்தையும் மறைச்சி வச்சிருந்த அப்படின்னு சொல்லிட்டு அனு கேட்குறாங்க. இல்லை உங்களையும் சேர்த்து அவர் துரோகின்னு சொல்லிடுவாரு, அதனால தான் நான் எதுவுமே சொல்லவே இல்லை அப்படின்னு அபி சொல்றாங்க. என்ன அபி இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, அவன் வேணும்னு தான் ஏதோ பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்றாங்க. அப்படியே தோளில் சாஞ்சிட்டு அழறாங்க, தேம்பி தேம்பி அழறாங்க. இங்கே பாரு அபி, அழாத, இனிமே நம்ம உஷாரா இருக்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும். அவன் நல்லா உனக்கு எதிராக ப்ளே பண்ணிட்டு இருக்கான் அந்த முரளி அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்றாங்க. ஆமா ஆமா எல்லாமே அவன் தான் பண்ணிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க அபி. சரி இதை எப்படியாவது நம்ம கண்டுபிடிக்கணும், இதை நிரூபிக்கணும், நீ அது வரைக்கும் வருத்தப்படாத அப்படின்னு அனு சொல்றாங்க. அதுக்கு தான் நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். ஆனா நான் எப்போ முயற்சி பண்ணாலும் கண்டிப்பா நான் தோத்து போயிடுறேன், அவன் தான் ஜெயிச்சிடுறான். இப்போ கூட ஒரு ஆதாரம் வேணும்னு சொல்லிட்டு தான் நான் ஹாஸ்பிட்டலுக்கு அவனை கூட்டிட்டு போனேன். ஆனால் அங்கே எடுக்கவே முடியல. அதுக்குள்ள அவன் மெசேஜ் அனுப்பிட்டான். அஞ்சலி அக்காவுக்கு மெசேஜ் அனுப்பி நான் இங்கே தான் இருக்கேன், ஹாஸ்பிட்டலில் இருக்கேன்னு அவனை இன்ஃபார்ம் பண்ணிட்டான். அதுக்குள்ளே அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க, என்னால் எதுவுமே கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, இனிமேல் நீ நான் தான் சொல்கிறேன்ல, ஒவ்வொரு மூமெண்ட்டையும் அவனை வாட்ச் பண்ணணும், அவனை விடவே கூடாது அப்படின்னு அனு சொல்கிறாங்க. சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து ஹக் பண்ணிக்கிறாங்க. பயங்கரமாக அப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பா அனு சொல்கிறாங்க அபி கிட்ட, இங்கே பாரு அபி, நீ நிரூபிக்கணும்னா அந்த முரளியோட ஃப்ரெண்டு யாராவது உண்மையை சொன்னால் மட்டும்தான் நிரூபிக்க முடியும் ராகவ கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே அபி யோசிக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. வெளியே ரோட்டில் போகும்போது ஒருத்தவங்க பார்த்துட்டு கூப்பிடுறாங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆ நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. நீங்கள் யார் எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து முரளியோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ நீங்களா, சரி நான் நல்லா தான் இருக்கேன், அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவரும் நல்லா தான் இருக்காரு அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இல்லை உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சொல்லுங்கள் என்ன? இல்லை அவர் வந்து கெட்டவர்னு உங்களுக்கு எல்லாமே தெரியும், என்னை கல்யாணம் பண்ணுறதுக்கு எல்லா பிளானும் போட்டது எல்லாமே உங்களுக்கு தெரியும், தயவு செய்து உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு அபி கேட்குறாங்க. அவர் அவரால் எதுவுமே பேசவே முடியல, அப்படியே அமைதியாக இருக்காரு. இங்கே பாருங்க, உண்மையை ஒத்துக்கங்க, அவர் பண்ண தப்பால் என்னோட வாழ்க்கை ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அபி சொல்கிறாங்க.
ஆமாம், அவன் திட்டம் போட்டதெல்லாம் உண்மைதான், உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய திட்டம் போட்டு என்கிட்ட சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அபி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தயவு செய்து என்கிட்ட சொன்னதை நீங்கள் வந்துட்டு என்னோடய வீட்டுக்காரர்கிட்ட சொல்கிறீங்களா அப்படின்னு அபி கேட்குறாங்க. அப்படி யோசிக்கிறாரு. இல்லை, நான் வந்து சொன்னால் ஏதாவது பிரச்சனை ஆகிடும்ல, முரளிக்கு என் மேலே கோவம் வராதா அப்படின்னு உங்கள் ஃப்ரெண்டு சொல்கிறாரு. வரும் தான், நீங்கள் நீங்கள் தான் சொன்னீங்கன்னு தெரியாமல் நான் பார்த்துக்கிறேன், ஆனால் தயவு செய்து வந்து என்னோடய வீட்டுக்காரர் ராகவ் கிட்ட உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஆ சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அபி. அப்படியே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே ஒரு பாட்டை போட்டு டான்ஸ் ஆடுறாங்க. பயங்கரமாக குத்தாட்டம் ஆடிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே வராரு ராகவ, பார்க்குறாரு, இவன் என்ன இப்படி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஆடிட்டு இருக்காங்க. என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கா போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே பார்க்குறாரு. அபி கிட்ட வந்து கேட்குறாரு, என்ன எதுக்காக நீ இப்படி டான்ஸ் ஆடிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவா ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு ஆதாரம் கிடச்சிருக்கு, அதை நான் உங்ககிட்ட காட்டுறேன், தயவு செய்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்னது ஆதாரமா? ஆமாம் ஆமாம், அது எப்போ கூட்டிகிட்டு வரணும் எப்படி சொல்லணும் எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு அபி நல்லா டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அப்படியே ராகவ் அங்கேருந்து போகிறாரு. அபி எப்படியாவது கூட்டிகிட்டு வந்து நிரூபிக்கணும், ராகவ் கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த ஆளை கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்த உடனேயே அபி அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுனது எல்லாமே முரளிக்கு தெரியுது. அதை கேட்டோன்னே அவர் ஒரு பக்கம் டென்ஷன் ஆகுறாரு. என்ன பண்ணி வச்சிருக்கா இந்த அபி, என்னோட ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு போயிட்டு ராகவ் கிட்ட உண்மையை சொல்லணும்னு நினச்சிருக்காளே, கண்டிப்பாக இதை விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கிறாரு. அப்படி டென்ஷனாக இருக்காரு. அப்போ சுந்தரி வந்து கேட்குறாங்க, என்ன ஒரு மாதிரி நீ ஏதோ டென்ஷனாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் அத்தை, இந்த அபி என்ன பண்ணி வச்சிருக்கானா, என்னோட ஃப்ரெண்டு இருந்தான், அவன்கிட்ட நான் நிறைய பிளான் பண்ணியிருக்கேன், நிறைய சொல்லியிருக்கேன், அபியை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்கான், அது எல்லாத்தையுமே அவனுக்கு தெரியும். ஆனால் அபி அவனை போய் பார்த்து பிடிச்சி உண்மையை சொல்ல சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படி சுந்தரி டென்ஷன் ஆகுறாங்க. நான் தான் உன்கிட்ட சொன்னேன்ல அபி கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இரு அப்படின்னு சொல்லிட்டு, எங்கேயாவது நீ கேட்டியா? இப்போ பார் என்ன பண்ணி வச்சிருக்கா, கண்டிப்பாக அந்த ராகவ் கிட்ட சொன்னால் எல்லாத்தையுமே அவன் நம்பிடுவானே அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. விடமாட்டேன் அத்தை, விடமாட்டேன், ஏற்கனவே அவனுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக சந்தேகம் வரணுன்றதுக்காக தான் ஹாஸ்பிட்டலில் அபி தான் என்ன கூட்டிகிட்டு போய் சேர்த்தான்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். ரெண்டு பேருக்குள்ள கண்டிப்பாக சந்தேகம் அதிகமாக தான் இருக்கும். இப்போ அபி வந்து சொன்னால் கூட ராகவ் நம்புவானான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. சரி அவன் நம்புறானோ இல்லையோ, நீ போய் ஃபஸ்ட்டு உன்னோட ஃப்ரெண்டை தடுத்து நிறுத்து, எதுவுமே சொல்லாத அளவுக்கு பார்த்துக்கோ அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. நான் பார்த்துக்கிறேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு முரளி பயங்கரமாக யோசிக்கிறாரு. அபியோட அத்தை அபிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணி அபி பேசுகிறாங்க. என்னம்மா நடக்குது, நீ இங்கே வீட்டுக்கு வந்த அவசர அவசரமாக ஏதோ வந்த, அவன் ஏதோ பண்ணுறான், அவன் கெட்டவன்னு சொன்ன, அதுக்குள்ளே நான் ஏதோ ஐடியா கொடுத்தேன்னு சொல்லிட்டு நீ கிளம்பி போயிட்ட, என்னதான் நடக்குது அபி, என்னதான் பண்ண அப்படின்னு அவங்க அத்தை கேட்குறாங்க. அத்தை நீங்கள் சொன்னீங்கல்ல அவன் வந்து லாரியில் அடிபட்டு கீழே விழுந்து அப்புறம் தான் இவனுக்கு சுயநினைவு போச்சுன்னு சொன்னான்னு சொல்லிட்டு, அதை தான் அத்தை நான் எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி அவன் அவன் வந்து பைக்கில் வந்தான், நான் ஆப்போசிட்டில் வந்து அவனை இடிச்சிட்டான் அத்தை. அவன் கீழே விழுந்துட்டான். அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தேன். அவனுக்கு சுயநினைவு வருதா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு அவனை வந்துட்டு எல்லாமே கண்டுபிடிக்கலாம்னு நினச்சி வீடியோ ரெக்கார்டு எடுத்துக்கலாம், அவன் சொல்ல சொல்ல ரெக்கார்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் ஹாஸ்பிட்டல் உள்ளே இருந்தேன். அதுக்குள்ளே அவன் வந்து மெசேஜ் அனுப்பியிருக்கான் அஞ்சலி அக்காவுக்கு. அஞ்சலி அக்கா ராகவ் ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டாங்க. என்னால் எதுவுமே பண்ண முடியல அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே கோவமாக வருது ஆண்டாள் அத்தைக்கு. அவனா அவன் சரியான மொல்ல மாதிரி, அவன் அப்படி தான் பண்ணுவான், அவன் சரியான திருட்டு கூட்டு, அவனுக்கு நல்ல புத்தியே கிடையாது. அவன் வேணும்னு சொல்லிட்டு தான் மெசேஜ் அனுப்பி அஞ்சலியை வர வச்சிருக்கான் அவன். ஆனால் அதை உங்ககிட்ட சொல்லியிருக்க மாட்டானே அப்படின்னு அவங்க அத்தை கேட்குறாங்க. ஆமாம் அத்தை, அஞ்சலி அக்கா வரது எனக்கு தெரியவே தெரியாது, என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லை. அவங்க வந்தோடனே நானே ஷாக் ஆகிட்டேன். உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அவனுக்கு இன்ஜெக்ஷன் போட்டு அவன் உளறிக்கிட்டு இருந்தான். அந்த நேரம் பார்த்து அவங்க வந்துட்டாங்க. நல்ல வேளை அவன் அதுக்குள்ளே எதுவுமே பேசவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீ பார்த்து இரு, எது பண்ணாலும் கரெக்டாக பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க அத்தை. இல்லை அத்தை, இப்போ இன்னொரு பிளான் போட்டிருக்கேன். அவனோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க பார்த்தேன், அவங்கக்கிட்ட எல்லா உண்மையும் நான் கேட்டேன். ஆமாம் அவன் வந்து இப்படி தான் பண்ணான், பிளான் போட்டிருக்கான் உன்னை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அவன் சொல்லிட்டான். அவன் அவன்கிட்ட கேட்டேன், நான் ராகவ் கிட்ட வந்து இந்த உண்மையெல்லாம் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நான் கண்டிப்பாக சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு அத்தை. நான் மட்டும் அவனை கூட்டிகிட்டு வந்து ராகவ் கிட்ட உண்மை எல்லாத்தையுமே நான் நிரூபிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் பிரச்சனையே கிடையாது. என்ன ரொம்ப நாளாக கெட்டவன் நினச்சிட்டு இருக்கேன், எல்லாரும் மூஞ்சிலும் நான் கறியை பூசணும் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. கண்டிப்பாக செய் அபி, உனக்கு ஏதாவது உதவி வேணும்னா நீ எனக்கு ஃபோன் பண்ணு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவங்க அத்தை சொல்கிறாங்க. ஆ சரி அத்தை, ஆனால் ஒன்று, அம்மா அப்பா கிட்ட மட்டும் எந்த காரணத்தை கூட எதையுமே நீங்கள் சொல்லிடாதீங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் அதெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டேம்மா, எனக்கு தான் தெரியும்ல என் தம்பிக்கு உடம்பு சரியில்லை, நான் எதுவுமே சொல்லவே மாட்டேன் சரியா. ஆனால் அபி என்னை மறந்துடாத, எனக்கு நீ ஃபோன் பண்ணு சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரி அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க அபி. அபி ராகவ் கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், என்னை கெட்டவன்னு சொன்னீங்கல்ல, அந்த முரளியோட சேர்த்து வச்சு என்னை தப்பாக பேசுனீங்கல்ல, இப்போ எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கிடைக்க போகுது, எனக்கு தேவையான ஆதாரம் கிடச்சிடுச்சு, நீங்கள் வாங்க நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ராகவ் அப்படியே பார்க்குறாரு, என்ன ஆதாரம் கிடைச்சிது, என்ன தான் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆமாம் நீங்கள் தான் சொன்னீங்கல்ல நான் முரளியை வந்துட்டு நான் விரும்புகிறேன், ஓடி போயிடுவேன், என்னென்ன கதை கட்டினீங்க. ஆமாம் எனக்கு ஒரு டவுட்டு, நீங்கள் கூட தான் லாவண்யாவை ஆஃபீஸில் அப்படியே தாங்கி பிடிச்சிங்க, உடனே நீங்கள் லாவண்யாவோட ஓடிடுவீங்களா? இதெல்லாம் யதார்த்தமாக நடக்கிறது, இது எல்லாத்துக்கும் ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சி ஒருத்தவங்க மேலே பழி போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க அபி. இங்கே பாரு அபி, நீ என்ன சொல்ல வந்தே அதை மட்டும் சொல்லு அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. சரி வாங்க போகலாம் அப்படின்னு அபி கூப்பிடுறாங்க. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்கிறாரு. வேலையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே வந்து ஃபோன் பண்ணி முரளியோட ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் வந்துட்டு இந்த மெயின் ரோடு இருக்குல்ல அங்கே நில்லுங்க, நான் வந்து கூட்டிகிட்டு வரேன் அவரை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிங்க நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க, ஆனால் முரளிக்கு இந்த விஷயம் எதுவுமே தெரிய வேண்டாம் அப்படின்னு உங்கள் ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. இல்லைங்க நான் எதுவுமே சொல்லவே இல்லை, என்னோட வீட்டுக்காரர்கிட்ட மட்டும் நீங்கள் உண்மையை சொன்னால் போதும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஆ சரி நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அங்கே வராரு. அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து காரில் போயிட்டுருக்காங்க. அப்போ அபி அப்படியே பார்க்குறாங்க, என்ன என்னையே பார்த்துட்ருக்க அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. என்னை என்னென்ன பண்ணீங்கல்ல, ஆனால் ஒன்று நான் நல்லவன்னு தெரிஞ்சால் அதுக்கப்புறம் நீங்கள் படுற கஷ்டம் இதை விட அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அபி.
அதை நிரூபிக்கும் போது பார்த்துக்கலாம் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. உங்களால் எப்படி இப்படி பேச முடியும்னு எனக்கு தெரியல. உண்மையாகவே சொல்கிறேன், நான் லெட்டர்லாம் எதுவுமே எழுதவே இல்லை. அப்படி ஒரு விஷயம் நான் பண்ணவே இல்லை. நீங்கள் ஏதோ தப்பாக புரிஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. இப்போ எதுக்கு நீ தேவையில்லாதெல்லாம் பேசிகிட்டு இருக்க? நீ தான் சொல்லியிருக்கல உண்மையை நிரூபிக்க போகிறேன்னு, ஃபஸ்ட்டு அதை நிரூபி, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. கண்டிப்பாக நான் நிரூபிப்பேன், நான் நல்லவன்னு நிரூபிப்பேன். ஆனால் ஒன்று, அதுக்கப்புறம் என்கிட்ட மன்னிப்பு கேட்டு என் கூட வாழு, அஞ்சலி அக்காக்காக வாழு, நீ தான் அபி எல்லாமே என்கிட்ட ஏதாவது சொன்னீங்க கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் உங்களை நான் பார்க்க கூட மாட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, நீ ரொம்ப கற்பனை பண்ணிகிட்டு இருக்க சரியா? நடக்கும் போது எல்லாமே பார்த்துக்கலாம். நீ இப்போ உண்மையை நிரூபிக்கிறேன்னு தானே சொன்னேன், அதை ஃபஸ்ட்டு செய் அப்படின்னு சொல்கிறாரு ராகவ். அதுக்கு தானே போயிட்டுருக்கோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்க. முரளி யோசிக்கிறாரு, கண்டிப்பாக இந்த உண்மையை சொல்லவே விடக்கூடாது, அப்படி சொன்னால் நம்ம கதை இதோட முடிஞ்சிடும், கண்டிப்பாக நம்ம சொல்ல விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு போகிறாரு. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் எல்லாம் பண்ணுறாரு. ஆனால் அவர் அட்டன் பண்ணி பேசவே இல்லை. என்ன இவன் ஃபோன் அட்டன் பண்ணி பேசவே இல்லையே. சரி அவன் வீட்டாண்ட போய் நின்னா அவன் எங்கே போகிறான், எப்படி என்ன பேசுகிறான்னு எல்லாமே நம்ம கண்டுபிடிச்சிடலாம், அவன் வீட்டாண்ட போனாலே அவனை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து முரளி அப்படியே கோவமாக கிளம்பி போகிறாரு. போயிட்டு இவ்வளோ நாள் என்கிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்தான், இப்போ ஃபோன் பண்ணால் கூட எடுக்க மாட்டான், எந்த உண்மையும் அபி கிட்ட சொல்லவே கூடாது, அப்படி சொல்லவும் நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக போகிறாரு அவங்க ஃப்ரெண்டை தேடி. அவங்க ஃப்ரெண்டு எல்லா உண்மையும் சொல்லணும்னு சொல்லிட்டு வீட்டில் ரெடி ஆகி கிளம்பி வராரு. வந்தோடனே அப்படியே முரளி பார்க்குறாரு. ஆனால் பின்னாடியே போகிறாரு. அவர் அந்த ஃப்ரெண்டுக்கிட்ட பேச முடியல, அவரு ரொம்ப ஸ்பீடாக அங்கேருந்து கிளம்பிட்டாரு. பின்னாடியே முரளி போகிறாரு. எப்படியாவது அவனை பிடிச்சிடணும், விடவே கூடாது, எந்த காரணத்தை கொண்டும் ராகவ் கிட்ட அவன் எந்த ஒரு உண்மையும் சொல்லிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கர கோவமாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே போகிறாரு. அவங்க ஃப்ரெண்டு அபி சொல்கிற அந்த இடத்துக்கு போகிறாரு. அபிக்கிட்ட கண்டிப்பாக உண்மையை சொல்லிடணும், அபியோட வாழ்க்கையை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ரோட்டில் நின்றுட்டு இருக்காரு. அப்படியே பார்க்குறாரு முரளி, இங்கே தான் நீ நின்றுட்டுருக்கியா, என்ன பண்ணுறன்னு பாரு, நீ நீங்கள் இங்கே இருந்தால் தானே எல்லாத்தையும் சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர